தமிழகத்தில் 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பட்டதாரிகளில் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட பலருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படவில்லை. 2021 சட்டசபை தேர்தலின் போது திமுக தேர்தல் வாக்குறுதியில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்த்தவர்களுக்கு பணி வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இக்கோரிக்கையை நிறைவேற்றாததால் ஏமாற்றமடைந்தவர்கள் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றிவிட்டு லோக்சபா தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வாருங்கள் என்று ஆங்காங்கே போர்க்கொடி தூக்கியுள்ளனர். நேற்று மயிலாடுதுறை பகுதியில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தங்கள் குடும்பத்துடன் சட்டசபை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாததை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு செய்யப்போவதாக பதாகைகளுடன் மயிலாடுதுறை கச்சேரி சாலையில் உள்ள திமுக அலுவலகம் நோக்கி சென்றனர். அவர்களுடன் டிவி நிருபர்கள் உடன் சென்றதால் எதிர்க்கட்சி சேனல்களை அழைத்து வந்து இங்கு பிரச்சனை செய்கிறீர்களா எனவும், இதுகுறித்து நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது, அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லத்தான் முடியும், இங்கிருந்து செல்லுங்கள் என்று கட்சியினர் கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.